Hi hello my dear friends, welcome to my channel. எல்லாரும் பொங்கல் அண்ட் மாட்டு பொங்கல் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா பொங்கல் அலப்பறைகள் தான். பொங்கல் அன்னைக்கு என்னென்ன மாதிரியான அலப்பறைகள் நடக்கும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எதில் ஆரம்பிக்கும் அப்படின்னா கோலம் போடுறதுல தாங்க ஆரம்பிக்கும். நம்ம கஷ்டப்பட்டு நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் உட்காந்து கோலம் போட்டிருப்போம். ஒரு சிலர் வந்து விடிய காத்தால 4 மணிக்கு போட ஆரம்பிப்பீங்க, ஒரு 6 மணி வரைக்கும் போடுவீங்க. இவங்க வந்து நின்றுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முடிக்கிற சமயத்துக்கு பானை என்னம்மா கோணலா இருக்கு அப்படின்பாங்க. ஒரு பக்கம் தான் கரும்பு இருக்கு, இன்னொரு பக்கம் கரும்பு வரையலையான்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, மேலே வந்து சூரியன் போடவே இல்லையே அப்படின்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒன்று குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. சும்மா அலப்பறை கூட்டணுங்கிறதுக்காகவே அலப்பறை பண்ணிட்டு இருப்பாங்க. கோலம் போடுறது ஒரு வழியா முடிஞ்சிச்சு. அடுத்தது உள்ள போயிட்டு பொங்கல் வைக்க ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் நல்லா தூங்கி எந்திரிச்சு ஒரு 8-9 மணி வாக்குல வந்து ஏமா வாசல்ல வந்து ஒரு 3 கல்லை போட்டு விறக வச்சு அடுப்பு பற்ற வச்சு அந்த மாதிரி பழைய காலத்து மாடலில் பொங்கலை வைக்க வேணாம், உள்ளே உட்காந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கா அப்படின்பாங்க. அந்த சமயத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்புல வெண்பொங்கல், ஒரு அடுப்புல சக்கரை பொங்கல் வச்சே முடிச்சிருப்போம். அடுத்து சாம்பார் வைக்கிற நேரத்துல வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 7 காய்கறிகள் போட்டு சாம்பார் வைப்பாங்களே அதை வைக்கலையா இந்த வருஷம் அப்படின்வாங்க. ஆனா இவங்க போன வருஷம் தான் சொல்லியிருப்பாங்க, வெறும் மொச்சையை மட்டும் போட்டு எங்க அம்மா ஒரு சாம்பார் வைப்பாங்க பாரு, வேற லெவல்ல இருக்கும் அப்படின்பாங்க. அதை மனசுல வச்சுட்டு நம்ம இந்த வருஷம் வெறும் மொச்சக்கொட்டையை போட்டு சாம்பார் வைக்கலாம்னு வச்சுட்டு இருப்போம். திடுதிப்புன்னு அந்த 7 காய்கறி சாம்பாரை கேட்பாங்க. சரி ஓகே, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார் இதை மூணுத்தையும் முடிச்சாச்சு, நம்ம சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். சரி வெண்பொங்கல்லாம் வடை வேற கேட்பாங்களேன்னு வடையும் நம்ம போட்டு வச்சிருப்போம். அந்த வடைக்கு வெள்ளை சட்னி வேற கேட்பாங்க பாருங்க. இருக்கிறதுலே நமக்கு பெரிய டென்ஷன் ஆகும். ஏன்னா மணி 12 ஆச்சு, பிள்ளைங்க வந்து சாப்பிட வேணும் பசிக்குது அப்படின்பாங்க வேற. சரி ஓகே, இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டு சாப்பாடை போட்டோம்னு வைங்களேன். முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெண்பொங்கல் பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா இந்த மிளகு வந்து கொஞ்சம் உடைச்சு போட்டிருந்தோம்னா பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும், காரமா இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்பாங்க. அடுத்து சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் திட்டுவாங்களேன்னு சொல்லிட்டு இனிப்பு கம்மியா போட்டோம்னா சப்புன்னு இருக்குன்பாங்க. சரி ஓகே, நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து 1 கிலோ அரிசிக்கு எவ்வளோ வெல்லம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வீடியோனாவது பார்த்துருப்போம். அதை கண்டுபிடிச்சி போட்டோம் அப்படின்னா ரொம்ப தகட்டுது அப்படின்பாங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். வெண்பொங்கலுக்கு ஒன்று, சக்கரை பொங்கலுக்கு ஒன்று, சாம்பாருக்கு ஒன்று, இந்த மாதிரி அலப்பறை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. அதுதாங்க உண்மை. கஷ்டப்பட்டு பிடிக்குமே நான் அது இது இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி நல்லா பண்ணியிருக்க, வேற லெவலில் இருக்குது அப்படின்னு இவங்க வாயிலேருந்து ஒரு பாராட்டு வரவே வராது. இதெல்லாம் தாண்டி நம்ம பக்கத்து வீட்டில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இந்தாங்க எங்கள் வீட்டில் நான் பொங்கல் பண்ணியிருக்கேன் நான் ஆசையாக கொண்டு போய் கொடுத்தோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்குங்க அப்படின்பாங்க. பார்க்கவே ரொம்ப செமையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்பாங்க. ஆனால் இவங்கள்ட்ட இருந்து நல்லா இருக்குங்கிற பாராட்டு மட்டும் வாங்கவே முடியாதுங்க. அடுத்து காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்னைக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மட்டன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், சமைச்சிரு. தியேட்டரில் புது படம்லாம் ரிலீஸ் ஆகுது, டிக்கெட் போடுறேன், உன்னை வெளில கூப்பிட்டு போகிறேன் அப்படின்பாங்க. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கன் மட்டனையும் சமைச்சு இந்த பிள்ளைங்களையும் சாப்பிட வச்சு நம்ம தியேட்டரில் போய் உட்கார்றதுக்குள்ளார ஒரு வழி ஆயிரும். நம்ம ஏன்டா படத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருங்க. காணும் பொங்கல் நிறைய பேருக்கு படம் பார்க்குற மாதிரி தான் போகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது அலப்பறை இருந்தால் சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.